ஹலோ ஃப்ரெண்ட், பிரியாணினா யாருக்கு தாங்க பிடிக்காது? பிரியாணி தாங்க வந்து இப்போ என் பெரிய பையன் வந்து சமைக்கிறான். அவனுக்கு வெஜிடபிள்லாம் கட் பண்ணி நல்லா பழக்கம். அதனால் வந்து ஈஸியாகவே வெங்காயம் தக்காளிலாம் அவனே கட் பண்ணிக்கிட்டான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். மற்றபடி எல்லாமே அவனே தான், நான் பண்ணுறேம்மா நான் பண்ணுறேம்மான்னு அவனே தான் பண்ணான். சரி ஓகே பண்ணட்டும்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, நான் சமையல் பண்ணுறேன் சமையல் பண்ணுறேன்னு. அவனுக்கு ரொம்ப ஆர்வம் சமையல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் விட மாட்டோம், நானும் விட மாட்டேன், அம்மாவும் விட மாட்டாங்க, வேணாம் நீ. ஆனால் இருந்தாலும் டீலாம் அவன் தான் போடுவான், டீ போடுவான், தோசைலாம் அவன் தான் சுடுவான். எங்கள் வீட்டில் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் ரொம்ப ஹெல்ப் பண்ண மாட்டான், ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுவான். நல்லா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக என்கிட்ட கேட்டு தான் எல்லாமே செஞ்சான். ஏன்னா அவன் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறதுனால என்கிட்ட கேட்டு தான் செஞ்சான். அவன் பிரியாணி கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்து ஆர்வமாக செஞ்சிட்ருந்தான். உங்களுக்கே தெரியும் அவன் ஃபேஸை பார்த்தா. நல்லா சால்ட்டு, புதினா எல்லாமே போட்டு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது பிரியாணி. நீங்களும் சின்ன பிள்ளைங்கள வந்து பக்கத்தில் வச்சு நம்ம எப்படி சமைக்கிறோன்றது பார்க்குறாங்களோ இல்லையோ, அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியணும். அன்றைக்கி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான், ஐயோ அம்மா சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சொன்னா சொன்ன மாதிரியே அவன் அதை உணர்ந்தான். ஏன்னா வந்து சமையல் வேலை ரொம்ப கஷ்டம்தான், அது எல் அது எல்லாருக்குமே தெரியும். ஆ ரொம்ப சூப்பராக வந்ததுங்க பிரியாணி. ஃபஸ்ட் டைம் செய்யும்போது டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் லைட்டாக குழஞ்சிடுச்சு சாதம். ஏன்னா அவன் ரைஸ் வந்து அப்படியே கொட்டிட்டான் அரிசியை வந்து தண்ணியோட. அது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அவனே தான் ஃபுல்லாமே பண்ணான். அந்த வீடியோ வந்து சேனலில் போட்டிருக்கேங்க, முடிஞ்சால் போய் பாருங்கள் கண்டிப்பாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். என் பையனுக்கு நிறைய வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அவன் எப்படி சமைச்சிருக்கான்ட்டு.